அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதான் மாதத்தில் இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமான பல சட்டத்திட்டங்களை நாம் அறிந்து வருகிறோம். அதில் மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சியான திருமணத்தை பற்றி, அதனுடைய சட்டத்திட்டங்களை பற்றி இன்றைய தினத்திலே நாம் அறிய இருக்கிறோம். ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையிலே பருவ வயதை அடையக்கூடிய நேரத்தில் அவனுக்கு சில விதமான தேவைகள் ஏற்படுவது இயற்கை. அந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக, அந்த பருவ பசியை போக்கிக் கொள்வதற்காகத்தான் திருமணம் என்கின்ற இந்த வடிகாலை இஸ்லாமிய மார்க்கம் ஏற்படுத்தியிருக்கிறது. உலகில் அதிகமான மக்களும் திருமணம் முடித்து வாழ்க்கை நடத்துகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த திருமணம் சம்பந்தமாக Islam சொல்லுகின்ற சட்டங்கள் என்ன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இஸ்லாமிய திருமண முறை என்பது மற்றவர்களுடைய திருமண முறையை விட மாறுபட்டதாகவும் புரட்சிகரமானதாகவும் அழகிய வழிமுறைகளை கொண்டதாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, திருமண வாழ்க்கை என்பது அவசியமான ஒன்று. ஒரு மனிதன் கண்டிப்பாக அவன் திருமணம் செய்துதான் வாழ வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு அதிகமான மக்கள் திருமணம் முடிக்கக்கூடாது, திருமணம் செய்து வாழ்வது என்பது ஆன்மீக வழிமுறைக்கு எதிரானது என்றெல்லாம் கருதி கொண்டு துறவரம் மேற்கொள்வது, காடோ செடியோ என்று போய் அமர்ந்து தங்கள் வாழ்க்கையை கழிக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் சில சஹாபாக்கள் கூட இந்த துறவரம் செய்வதற்கு எண்ணுகிறார்கள். அது குறித்து நபிகள் நாயகத்திடத்திலே அவர்கள் அனுமதி கேட்கும்போது நபி அவர்கள் அதற்கு அனுமதி மறுத்துறாங்க. உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்தில் வந்து இந்த மாதிரி ஆண்மை நீக்கம் செய்து கொள்வதற்கு அனுமதி வேண்டுகிறார். அப்படின்னா கல்யாணம் பண்ண முடியாது, ஆண்மை நீக்கம் பண்ணியாச்சுன்னு சொன்னால் அப்புறம் கல்யாணத்துக்கு வேலை கிடையாது. அதற்கு அனுமதி கேட்டார். நபி அவங்க நினைச்சாங்க, அதுக்கு அனுமதி மறுத்தார்கள். ஒரு வேளை நபி அவர்கள் அவருக்கு அனுமதி கொடுத்திருந்தால் நாங்களெல்லாம் லக்த சைனா, அதாவது ஆண்மை நீக்கம் செய்திருப்போம் என்று மற்ற பல சஹாபாக்கள் அறிவிக்கின்ற செய்திகளை புகாரி மாதிரியான பல கிதாபுகளில் நாம் பார்க்கிறோம். எனவே Islam த்தில் வந்து துறவரத்திற்கு அனுமதி கிடையாது, திருமணத்தை கண்டிப்பாக செய்து வாழ வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுது. இன்னும் ஒரு அற்புதமான ஒரு செய்தியை புகாரி என்ற கிதாபிலேயே பார்க்கிறோம். மூன்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வர்றாங்க.
ரசூல்லா வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, வெளியிலே ரசூல்லாவுடைய மனைவிடத்தில் நபி அவர்களுடைய வணக்கத்தை குறித்து விசாரிக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு ரசூல்லாவுடைய வணக்கங்களை பற்றி சொல்லப்படுது. இது உங்களுக்கு ரொம்ப குறைவாக தெரியுது. உடனே அவங்க என்ன சொல்கிறார்கள், நபி அவர்கள் வந்து முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு இது போதுமானது, நம்ம இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அப்போ மூணு பேரும் வெவ்வேறு விதமான முடிவுகளை எடுக்கிறாங்க. அதில் ஒருத்தர் சொல்லுகிறார், உசல்லி லைல அபதா, நான் இரவெல்லாம் தொழப்போகிறேன், தூக்கமே கிடையாது, டெய்லி தொழுவதான் நைட்டு அப்படின்னு ஒருத்தர் முடிவெடுக்கிறார். இன்னொருத்தர் சொல்றாரு, அசுமு தஹர் வலா உப்திர், நான் காலமெல்லாம் நோன்பு வைக்க போகிறேன், நோன்பை விடவே மாட்டேன், வருஷம் முழுக்க நோன்பு தான் அப்படிங்கிறார். மூன்றாவதாக ஒருவர் சொல்கிறார், இதை நமக்கு உரிய பாயிண்ட், என்ன சொல்கிறார், ஆனா ஆத்தசிலுன் நிசா, நான் பெண்களை விட்டு விலகி இருக்க போகிறேன். ஃபலா அத்த ஜவ்வஜு அபதா, ஒருபோதும் கல்யாணம் கட்ட மாட்டேன், திருமணமே செய்யாமல் பெண்களை விட்டு ஒதுங்கி இருந்து நான் அல்லாஹ்வை வணங்க போகிறேன் என்று மூன்று பேரும் மூன்று விதமான முடிவுகளை சொல்கிறாங்க. அவர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இதெல்லாம் வீட்டுக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்து அவர்களை கண்டிக்கிறாங்க. கண்டிச்சுட்டு ஃபமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைச மின்னி, யார் எனது வழிமுறையை புறக்கணிப்பாரோ அவர் என்னை சேர்ந்தவர் கிடையாது. அப்போ என்னை சேர்ந்தவராக நீங்கள் இருக்க வேண்டும், நபிகள் நாயகத்தை நேசிப்பவராக பின்பற்றுபவராக இருக்க வேண்டும் என்றால் நபி என்ன சொன்னாங்களோ அதுதான் செய்யணும், அவங்க காட்டிய வழியில தான் போகணும். அதுக்கு மாற்றமாக போவது என்பது Islam த்தில் ஒரு ஆகாத காரியம். எனவே திருமணம் முடிக்காமல் வாழக்கூடாது, மனம் முடிச்சு தான் வாழ வேண்டும் என்று நபி அவர்கள் வந்து இங்கே புரிய வைக்கிறாங்க. அப்போ இதுவும் இதற்கு ஆதாரமாக இருக்கிறது, மனம் முடித்து தான் வாழ வேண்டும் என்பதை நம்ம விளங்கிக்கிறோம். இன்றைக்கு Islam த்தின் பெயரால் சில அறியப்படுகின்ற சில புலவர்கள் அவர்கள் சில பாடல்கள் இயற்றும் போது கூட திருமணத்தை கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணுறாங்க. குணங்குடி மஸ்தான் ஒருத்தர் சொல்லுவாங்க, அவர் என்ன பாட்டு படிக்கிறாரு, ஆடென்றும் மாடென்றும் வீடென்றும் தேடென்றும் ஆண்டவனை மறப்பாக்குவாள். கல்யாணம் பண்ணிடாதீங்க, நீங்கள் திருமணம் முடித்து உங்களோடு ஒருத்தி வாழ வந்தால் ஆடு வேணும்னு சொல்லுவா, அப்புறம் மாடு வேணும்னு சொல்லுவா, அப்புறம் வீடு வேணும்னு சொல்லுவா, அதை போய் தேடிட்டு வான்னு சொல்லுவா, கடைசியில் அல்லாஹ்வை வந்து மறக்கடிச்சிருவா. எனவே திருமணம் முடிக்காதீங்கன்னு சொல்லி அதுவும் இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ளதை போல பிரச்சாரம் செய்யப்படுகின்ற காட்சியை பார்க்கிறோம். இதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. திருமணம் முடித்து தான் வாழ வேண்டும், அதுதான் இயற்கையும் கூட. அந்த இயற்கைக்கு மாற்றமாக நம்ம நடக்கக்கூடிய நேரத்தில் அது பல இடங்களில் விபரீதங்களில் போய் முடிகின்ற காட்சிகளை பார்க்கிறோம். அப்போ இது முதலாவதாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கிறது. இரண்டாவது நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னு சொன்னால், திருமணம் செய்கின்ற நேரத்தில் அந்த மனத்துணைகளை தேர்வு செய்வார்கள். பொண்ணு வச்சிருக்கிறவங்க மாப்பிள்ளை தேடுவாங்க, மாப்பிள்ளை வச்சிருக்கிறவங்க பொண்ணு தேடுவாங்கல்ல. அந்த மணப்பெண்ணை மனத்துணையை எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறது, அதற்குரிய சட்டம் என்ன என்பது அடுத்ததாக நம்ம கவனிக்க வேண்டியது.
இஸ்லாமிய மார்க்கத்தில் அழகான வழிகாட்டுதல் சொல்லப்படுது. யாரை நாம் மனத்துணையாக தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால், மார்க்கப்பற்று உள்ளவர்களை, இரையச்சம் உள்ளவர்களை, ஏகத்துவவாதிகளை, இணை கற்பிக்காதவர்களை தான் நாம் என்ன செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு மனம் முடித்து வைக்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுது. அது பற்றி நபி அவர்கள் சொல்லுகின்ற செய்தி அழகாக இடம்பெறுது. துன்கஹுல் மரு அத்து லி அர்பைன், நான்கு நோக்கங்களுக்காக வேண்டி ஒரு பெண் அவள் மனம் முடிக்கப்படுகிறாள். வலி மாலிஹா, அவளுடைய செல்வத்திற்காக, வலி ஹசபிஹா, அவளுடைய குலப்பெருமைக்காக, வ ஜமாலிஹா, அவளுடைய அழகிற்காக, வலி தீனிஹா, அவளுடைய மார்க்கப்பட்டிற்காக. இப்படி வெவ்வேறு நான்கு காரணங்களுக்காக வேண்டி ஒரு பெண்ணு வந்து மணக்கப்படுகிறாள். ஃபல்ஃபுர் பி தாத்தி தீன், மார்க்கமுடைய பெண்ணை, இஸ்லாமிய பற்று உள்ள பெண்ணை மணம் முடிப்பதன் மூலமாக நீ வெற்றி பெற்றுக்கொள் என்று நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், பல நோக்கங்களுக்காக வேண்டி ஒரு பெண் வந்து மணம் முடிக்கப்படுறாளா இல்லையா? அழகா இருக்கிறா, உடனே அவங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்குது. அதே மாதிரி உயர்ந்த ஒரு ஒரு பாரம்பரியத்தை சார்ந்த நாட்டம்மா வீட்டுக்காரர் பொண்ணு, பஞ்சாயத்து தலைவர் பொண்ணுன்னு சொன்னால் உடனே மாப்பிள்ளை கிடச்சி போயிடுது. அப்போ அந்த மாதிரியான விஷயங்களுக்காக வேண்டி மாப்பிள்ளை கிடைக்கிறது. அதே போல் நிறைய நல்ல அழகுள்ளவள், செல்வம் உள்ளவளாக இருந்தாங்கன்னு சொன்னால் மாப்பிள்ளை கிடைக்கிறது. அப்போ இப்படி பல நோக்கங்களுக்காக வேண்டி பெண் வந்து மணம் முடிக்கப்பட்டாலும் இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள நடைமுறை என்னன்னு சொன்னால், மார்க்கத்தை பாருங்கள், இறையச்சத்தை பாருங்கள் என்று நபி அவங்க நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன செய்வாங்க நம்ம பார்க்குறோமா இல்லையா? ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு பொண்ணு தேடுவாங்க. பொண்ணு தேடக்கூடிய நேரத்தில் அந்த பொண்ணை பார்க்க போவாங்க. பார்க்க போகும்போது சில விஷயங்கள்லாம் கேட்பாங்க. பொண்ணுக்கு வந்து பாட தெரியுமா, பொண்ணுக்கு ஆட தெரியுமா, பொண்ணுக்கு கம்ப்யூட்டர்லாம் யூஸ் பண்ண தெரியுமான்னு கேட்குறாங்களே தவிர, எந்த வீட்லையாவது போய் உட்காந்து உங்கள் பிள்ளை தொழுவுமா, நோன்பு வைக்குமா, ஐங்கால தொழுகையை ஒழுங்காக நிறைவேற்றுமா, அல்லது Quran வசனங்களை Quran ஐ அரபியில் ஓத தெரியுமா, எத்தனை துவாக்கள் மனப்பாடம் என்று கேட்ட வரலாறு உண்டா? ரொம்ப லீஸ்டாக இருக்கும், அங்கொன்று இங்கொன்றுமா இருக்குமே தவிர பெரும்பாலும் இந்த விஷயங்களை யாருமே கவனிக்கிறது கிடையாது. இதை கவனிக்க வேண்டும். அதே போல் அவர்கள் மாப்பிள்ளை தேடும்போது என்ன பார்ப்பாங்க? மாப்பிள்ளை நல்லா பச உள்ள பார்ட்டியா, நல்லா காசு வச்சிருக்கிறாரா, தோப்பு இருக்குதா, துறவு இருக்குதா, நல்லா எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு என்பதை பார்க்குறாங்களே தவிர, ஒரு மாப்பிள்ளை பார்க்கும்போது அவர் தொழுகையாளியா, அவர் கொள்கையிலே பிடிப்பு உள்ளவரா, இஸ்லாமிய மார்க்க சட்டப்படி நடப்பவரா என்று என்ன செய்வது கிடையாது, பார்ப்பது கிடையாது. அப்போ இது ஒரு தவறான நடைமுறை. ஒரு மனத்துணையை நாம் தேர்வு செய்யும் பொழுது எப்படி பார்க்க வேண்டும்? இறையச்சத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்க வேண்டும். இணை கற்பிக்காதவங்களா அவங்க இருக்கணும், தௌஹீத்வாதியாக முதல்ல இருக்கணும். இதை அழகான திருமறை Quran ல ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டும் போது, இணை கற்பிக்கின்ற பெண்களை நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள்.
வல அமத்துன் முஃமினத்துன் ஹைரும் மின் முஷ்ரிகா, இணை கற்பிக்கின்ற ஒரு பெண்ணை விட அடிமையாக இருக்கிறாளே ஒரு பெண், அவள் சிறந்தவராக இருக்கிறாள். வல ஆஜபத்துக்கும், அந்த இணை கற்பிக்கிறாளே ஒரு பெண்ணு, அவள் என்னதான் உங்களை கவர்ந்தாலும் சரி, அப்படியே அழகு மங்கையாக இருக்கிறாள், பெரிய செல்வ சீமாட்டியாக இருக்கிறாள், அப்படி பல விஷயங்கள்ல உங்களை கவர்ந்தாலும் சரி, என கற்பிச்சாண்டு வைங்க, அவ கல்யாணத்துக்கு ஏற்றவள் கிடையாது. அவளை விட யார் சிறந்தவளாக இருப்பாளாம்? ஒரு அடிமையாக இருக்கிறாள். ஒரு அடிமைட்டு செல்வம் இருக்குமா? ஒரு அடிமை பெண்ணிட்ட என்ன அந்தஸ்து இருக்க போகுது? அப்ப அந்த பெண் எப்படி இருப்பாள்? இவளை விட அவ பெற்று. செல்வத்தை நீ பார்க்காத பெருசா, அழகை பெருசா பார்க்காத, நீ முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன? இறையச்சத்தை, ஏகத்துவத்தை, ஒரு இறைவனை மட்டுமே வழிபடக்கூடிய அந்த Thowheedh ஐ பார்க்க வேண்டும் என்று இந்த வசனத்திலே அற்புதமாக அல்லாஹ் சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். அதே போல அடுத்த தொடர்ச்சியிலே அல்லாஹ் சொல்லும்போது, வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமினு, உங்களுடைய பெண்களை இணை கற்பிக்கின்ற ஆண்களுக்கு நீங்கள் மனம் முடித்தும் கொடுக்க வேண்டாம். முதல்ல சொன்னது இணை கற்பிக்கின்ற பெண்களை நீங்கள் மணக்காதீர்கள். இப்போ சொல்றது என்ன? இணை கற்பிக்கக்கூடிய ஆண்களுக்கு உங்களுடைய பெண்களை நீங்கள் மனம் முடித்து கொடுக்காதீர்கள். அவன் என்னதான் பெரிய அழகுல இருந்தாலும் சரி, ஒரு உயர்வு அவனுக்கு பல உயர்வுகள் இருந்தாலும் சரி, ஒரு அவனை விட இணை கற்பிக்கின்ற அந்த ஆணை விட அடிமையாக இருக்கின்ற ஒரு ஆண் தான் சிறந்தவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தையை நம்ம கவனிக்கணுங்க. அடுத்து அல்லாஹ் ஒரு வார்த்தையை போடுகிறான், உலாயிக்க எதுஊன இலன்னார், அவர்கள் உங்களை நரகத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். அழகை பார்த்து, செல்வத்தை பார்த்து, செல்வாக்கை பார்த்து, மார்க்கத்தை பார்க்காமல் இப்படியெல்லாம் மனம் முடிச்சுட்டு போறாங்களா இல்லையா? அவங்க என்ன செய்கிறார்கள்? நீ வந்து Thowheedh ஐ பார்க்காமல் மனம் முடித்தால் அவர்கள் உங்களை நரகத்தை நோக்கி அழைத்து செல்வார்கள். அல்லாஹ் எங்க அழைக்கிறான்? அவங்களுக்கு சொர்க்கத்தை நோக்கி அழைக்கிறான், அல்லாஹ்வின் மன்னிப்பை நோக்கி அழைக்கிறான் என்பதாக வசனத்தை சொல்லப்படுது. இன்றைக்கு எத்தனையோ பல சகோதரர்களை பார்க்கிறோம், ஏகத்துவத்தில் விளங்கியிருப்பார், அவருக்கு Thowheedh தெரிஞ்சாலும் கூட அந்த கல்யாணத்தில் தான் அவர் ஸ்லிப் ஆவார். என்னது, ஒரு பெண்ணை பார்ப்பார்கள், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா அழகு மங்கையாக இருப்பாள். என்ன பார்த்தறான், கொள்கை கொஞ்சம் கிடையாது. சரி, கொள்கை இல்லாட்டி பரவாயில்லை, அந்த பொண்ணை ஓகே பண்ணிருங்க. இணை கற்பிக்கின்ற பெண்ணை தர்கா வழிபாட்டிலே மூழ்கி கிடப்பாள், தாயத்து நம்பிக்கை உள்ளவளாக இருப்பாள், தரிக்காவிலே விழுந்து கிடப்பாள். ஏன்னா இந்த மாதிரி Islam த்திற்கு புறம்பான இணை கற்பிக்கின்ற காரியங்களை செய்யக்கூடிய பெண்களை கூட பல ஆண்கள் மணக்கிறாங்களா இல்லையா? அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இப்படி நம்ம மணக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் நம்மை நரகத்தை நோக்கி அழைத்து செல்கிறார்கள் என்பதை நம்ம கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது என்ன பார்க்கிறோம்? அப்படி இரையச்சம் இல்லாத, இணை கற்பிக்கின்ற பெண்களை நம்ம மணந்தால் நமக்கு பிறக்கின்ற பிள்ளைகளை அவங்க எப்படி வளர்ப்பாங்க? நம்ம Thowheedh இல் இருந்து நம்முடைய மனைவிமார்களும் Thowheedh ஆக இருந்தால் தானே பிள்ளைகளை அந்த ஏகத்துவ சிந்தனையை வளர்ப்பார்கள். அப்போ நம்முடைய பிள்ளைகளை வந்து இணை கற்பிக்கின்ற பெண்களாக இருந்தால் அவங்க எப்படி வளர்ப்பார்கள்? அந்த தர்கா வழிபாட்டிலும் மூட நம்பிக்கையிலும் பேய் பிசாசு பில்லி சூனியம் என்று அந்த அடிப்படையில் வளர்த்து நாசமாக்கிடுவாங்க. அப்போ இதை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு மனத்துணையை நம்ம தேர்வு செய்யும் பொழுது மார்க்கத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்க வேண்டும். இன்னைக்கு என்ன செய்ய, அழகைத்தான் பார்க்குறாங்க, கொள்ளை அழகை பார்க்கிறார்கள், கொள்கை அழகை பார்ப்பது கிடையாது. அப்போ இது ஒரு தவறான நடைமுறை. மனத்துணைகளை தேர்வு செய்யும் போது எப்படி தேரணும்? மார்க்கப்பட்டுள்ளவர்களை வந்து நம்ம தேடிக்கொள்ள வேண்டும். இது அடுத்ததாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்த சட்டம் இஸ்லாமிய சட்டம், திருமண சட்டம் என்னன்னு பார்த்தா, ஒரு திருமணத்தை முடிவு செய்கிறோம். முடிவு செய்வதாக இருந்தால், அதாவது போய் பேசுவாங்கல்ல, பொண்ணு வீட்டிலிருந்து போய் மாப்பிள்ளை வீட்டில் பேசுவாங்க, மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வீட்டிலிருந்து வந்து பொண்ணு வீட்டில் பேசுவாங்க, பெண்ணை பார்த்துட்டு போவாங்க. யார் பார்ப்பாங்க? வீட்டார் பார்ப்பாங்க. பொண்ணுண்டா பொண்ணு பார்க்காது, பெண்ணு வீட்டில் இருக்கிற பெண்ணை தவிர உள்ள அனைவரும் போய் மாப்பிள்ளையை பார்த்துருவாங்க. மாப்பிள்ளையை தவிர மாப்பிள்ளை வீட்டில் உள்ள அனைவரும் போய் பொண்ணை பார்த்துருவாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பல தடவை போயிட்டு வருவாங்க. பத்து தடவை இவங்க அங்கே போவாங்க பொண்ணை பார்க்க போகிறோம்னு, அங்கேருந்து பத்து தடவை மாப்பிள்ளையை பார்க்க போகிறோன்னு வருவாங்க. இத்தனை தடவை பார்க்க போனாங்களே, வாழ போகிறது யார்? சம்பந்தப்பட்ட மாப்பிள்ளை ஒன்றும் வாழ போகிறாங்க. அப்போ அவர்கள் தானே பார்த்து முடிவு செய்ய வேண்டும். அதை செய்கிறதில்லை. என்ன செய்வார்கள்? இவர்களாக பார்த்து, உனக்கு பொண்ணை பார்த்தாச்சு, அவளை நீ கட்டிக்கன்றுவாங்க. இவன் மாப்பிள்ளைக்காரன் பார்ப்பான், என்னடா இது எல்லா பேரும் போகிறாங்க, பத்து தடவை போகிறாங்க, பதினஞ்சு தடவை போகிறாங்க, எல்லா பேரும் பார்க்க நம்மளை காட்ட மாட்டாங்கிறாங்களான்ட்டு அவன் தன்னால் தடுமாறிக்கிட்டு நிற்பான். அதே மாதிரி ஒரு பொண்ணும் அந்த நிலையில் இருப்பாள். அப்போ இது தவறான நடைமுறை. ஏன்னா வாழ போகிறது அவர்கள், சரிங்களா? அப்போ ரசூலுல்லாஹி அவங்க காட்டிய வழிமுறை என்னன்னு சொன்னால், திருமணம் செய்வதற்கு முன்னால் சம்பந்தப்பட்ட அந்த மணமகனும் மணமகளும் ஒருவரை ஒருவர் நேரிலே பார்த்து தான் அவர்கள் முடிவு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கிறோம். ஒரு நபித்தோழர், அதாவது மக்காவுல வாசி என்று அந்த Hadhees ஐ பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அவர் ரசூல்லாட்ட வர்றார். ரசூல்லாட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, அன்சாரிகளில் உள்ள ஒரு பெண்ணை நான் பேசியிருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ நபி அவர்கள் கேட்குறாங்க, அந்நதர்த்த இலைகா, நீ அவளை பார்த்தியா? கல்யாணம் பேசியிருக்கிறாரு, பார்க்கல போல இருக்கு. அப்போ ரசூல்லா கேட்குறாங்க, நீ பார்த்தியான்னு கேட்குறாங்க. காலலா, அவர் சொன்னார், இல்லை யார சொல்ல பார்க்கவெல்லாம் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபந்துரு இலைஹா, நீ போய் பாரு, முதல்ல பொண்ணை பாரு. ஏன்னு சொன்னால், இன்ன ஃபி ஆயுனில் அன்சாரி ஷையன், அன்சாரி பெண்களுடைய கண்களிலே கொஞ்சம் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு ஒரு வித்தியாசம் இருக்குது. பிரச்சனை என்று சொன்னால் குறைன்ற அர்த்தம் கிடையாது. இப்போ சில உடலுடைய வடிவமைப்பு என்பது வந்து வட்டாரத்தில் வித்தியாசப்படும், அது குறை நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஜப்பான் எடுத்துக்கொள்ளுங்களேன். இப்போ ஜப்பானில் உள்ள ஒரு பெண் எப்படி இருப்பாள்? நீ நம்ம எப்படி சொல்லுவோம்? சப்ப மூக்குன்னு சொல்லுவோம். என்ன ஜப்பான்காரங்களை பூரா மூக்கு சப்பையாக இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ ஜப்பான்காரன் நம்மளை பார்க்குறான்னு வைங்க, ஜப்பான் இருந்து நம்மளை Tamil நாட்டில் உள்ள ஆளுகளை பார்க்குறான். பார்க்கும்போது அவனுக்கு எப்படி தெரியும், என்னடா இது தமிழ்நாட்டுக்காரங்க ஒருத்தனுக்கும் மூக்கு ஒன்று ஒன்று குடமிளகா மாதிரி இருக்குன்னு சொல்லுவான். இப்போ இது வந்து என்னது வித்தியாசம். இப்படி பார்த்து பழகும்போது அது டிஃப்ரெண்ட்டாக தெரியும், அது குறைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி மக்காவில் உள்ள பெண்களுக்கு கண்ணு வேற மாதிரி இருக்குது, மதினாவில் உள்ள பெண்களுக்கு கண்ணு வேற மாதிரி இருக்குது, அது வித்தியாசமாக தெரியுது. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, மதீனாவில் உள்ள பெண்களுடைய கண் இருக்குதே நீ வித்தியாசமாக இருக்கும், நீ பார்த்துக்க, ஏன்னா நாளை பின்ன பஞ்சாயத்து வந்துடக்கூடாது. ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரத்தில் இவனே நேரடியாக பார்த்து ஓகே பண்ணாதான் நாளைக்கு அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை, அந்த இல்லற வாழ்க்கை சிறக்கும். அவங்களுக்கு மத்தியில் ஒரு அன்பை பரிமாறிக்கொள்வார்கள், நல்ல முறையில் வந்து வாழ்க்கையை வந்து தாம்பத்தியமாக நடத்துவாங்க. எனவே அதற்கு என்ன அவசியம், முன்னாடி பார்த்து முடிவு செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுது. இன்னொரு செய்தி இப்னு மாஜா என்ற Hadhees கிதாபில் இடம்பெற்றிருக்குது. முகைரத் இப்னு ஷோபா ரலியல்லாஹு அன்ஹு அவர் ஒரு சிறந்த நபித்தோழர். அவர்கள் இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து பேசியிருந்திருக்கிறாங்க. அப்போ நபி அவர்களுக்கு சொல்கிறாங்க, ஃபந்துர் இலைஹா, இப்போ அந்த பொண்ணை பார்த்துரு, இப்போ இன்னஹு அஹ்ரா ஐயோ அதம பைனகுமா. ஏன் அப்படின்னு சொன்னால், அப்படி போய் பார்க்கிறோமே, பார்த்து மனமுடிப்பது என்பது நீங்கள் இருவரும் உங்கள் இருவருக்கும் மத்தியிலே அன்பை பரிமாறிக்கொள்வதற்கு அது ஏற்றமானதாக இருக்கும். உங்கள் இருவருக்கும் மத்தியிலே அன்பு ஏற்படுவதற்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். பின்னாடி அவர்கள் மனம் முடித்து வாழ்ந்தாலும் கூட அந்த மனமுடித்து அவர்கள் வாழும் பொழுது அவர்கள் பார்த்து முடிவு செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கு ஒரு பயன்பாடு இருக்குன்னு சொல்லி சொல்ல என்ன செய்கிறாங்க, நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்போ இது ஒரு முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை. ஒரு பெண்ணை முடிவு செய்வதாக இருந்தால், மாப்பிள்ளையை முடிவு செய்கிறதா இருந்தால் யார் முதல்ல முடிவு செய்யணும்? சம்பந்தப்பட்ட மாப்பிள்ளையும் ஒன்று முடிவு செய்ய வேண்டும். ஆனால் என்ன செய்வாங்க, இன்னைக்கு கண்ணிலே காட்ட மாட்டாங்க. இன்னைக்கு கொஞ்சம் டெவலப் ஆகி என்ன வந்திருக்கு, ஒரு ஃபோட்டோ அளவுக்கு வந்திருக்குது. ஃபோட்டோவை கொடுத்துருவாங்க, இதப்பா நீ கட்டிக்கிற போகிற பொண்ணு நல்லா பார்த்துக்கம்பாங்க. அதே மாதிரி பொண்ணுட்டையும் ஃபோட்டோவை கொடுத்து இதாம்மா உன் மாப்பிள்ளை பார்த்துக்கம்பாங்க. இந்த ஃபோட்டோங்கிறது என்ன நமக்கு இன்றைக்கி தெரியும், நம்ம கொஞ்சம் அதை அதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறத உதாரணம் சொல்கிறோம். இப்போ நெல்சன் மண்டேலா இருக்கிறார். அவருடைய நிறம் என்ன? நல்ல கருப்பு, நல்ல கரு நல்ல ஒரு கருமை நிறத்தில் இருப்பார். அவரை ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஜார்ஜ் புஷ் இருக்கிறாங்கல்ல, அமெரிக்காவுடைய முன்னாள் ஜனாதிபதி, அவருடைய கலர் எப்படி? அது வேற பயங்கரமான வெள்ளை. இந்த நெல்சன் மண்டேலாவுடைய கருப்பு கலரை ஜார்ஜ் புஷ் அளவுக்கு என்ன செய்யலாம், கம்ப்யூட்டரில் கொடுத்து கலரை மாற்ற முடியும். அந்த மாதிரி எல்லாம் பல டெக்னாலஜி வந்து இன்றைக்கி வளர்ந்துருக்கிறது. அப்போ ஒரு பெண்ணை ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை என்ன செய்யலாம், தாறுமாறாக மாற்றி போடலாம். தாறுமாறாக மாற்றி அதை முகத்தில் உள்ள அந்த எல்லாத்தையும் எடுத்து பல்லுகளெல்லாம் மாற்றி விட்டு கண்ணை மாற்றி மூக்கை மாற்றி என்னென்னமோ வேலை செஞ்சிடறாங்க. அப்போ அந்த மாதிரி பார்க்குறது வந்து சரி கிடையாதுங்க. நேரடியாக பார்க்கும்போது தான் கரெக்டாக இருக்கும்.
நம்மளே பார்க்குறோமா இல்லையா? நேரில் பார்க்குற முகம் ஃபோட்டோவில் நல்லா இருக்காது, ஃபோட்டோவில் நல்லா இருக்க முகம் நேரில் பார்த்தா சரி இருக்குது, அப்படின்னா பல கேஸ் இருக்கும். அப்போ அந்த ஃபோட்டோ விளையாட்டுகள் கூடாது. நேரடியாக உட்கார்ந்து என்ன செய்யணும்? பெண்ணை பார்த்து முடிவு செய்ய வேண்டும். அப்போ சம்பந்தப்பட்ட அந்த மாப்பிள்ளை பெண்ணுடைய அந்த பார்த்து முடிவு செய்வது ஒரு அவசியமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு என்ன நடைமுறையாக இருக்குது? அவங்கள தவிர எல்லா பேரும் முடிவு பண்ணுறாங்க. ஒரு மாப்பிள்ளை ஒரு பொண்ணை வந்து யார் பார்க்குறது? எல்லா பேரும் பார்க்குறது. ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. எப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்திருக்கிறான். அவனுக்கு வயசு முப்பது ஆயிடுச்சு, கல்யாணமே ஆக மாட்டேங்குது. அப்போ அதே ஊரில் இன்னொரு பெரியவர் இருந்தார். அவர் சொன்னாராம், என்ன சொல்கிறாரு? எப்போ உனக்கு கல்யாணமாக ஆகாமல் இருக்குது, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. அப்போ அவன் சொல்கிறான், எங்களுடைய தாயார் தான் பிரச்சனை பண்ணுறாங்க, எந்த பொண்ணை போய் பார்த்தாலும் சரி வந்து எனக்கு ஏன் குணம் இல்லை அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணு இணைய மாதிரி இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க அப்படின்னு இருக்கிறார். உடனே இவர் ஒரு ஐடியா சொல்கிறார். சரி, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீ போய் ஒரு பொண்ணை தனியாக பாரு, உங்கள் அம்மா கூப்பிட்டு போவாத, தனியாக போய் பார்த்து உங்கள் அம்மாவுடைய குணத்தை பூரான்னு சொல்லி அந்த மாதிரி நடிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டார். இவனும் போய் அதே மாதிரி சொல்லிட்டான். அந்த பெண்ணும் அதே மாதிரி நடிக்குது. தாயார் போய் பார்க்குறாங்க, ஓகே பண்ணிட்டாங்க. ஆ, இந்த பொண்ணு ஏன் குணத்தில் இருக்கிறான்னு சொல்லி ஓகே பண்ணிட்டான். உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் அம்மா ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டான். கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் பார்க்குறார் அவர், என்னப்பா கல்யாணம்னா முடிஞ்சிருச்சா? இல்லை சார் முடியல. ஏன் அன்னைக்கு தான் அம்மா பிடிச்சிருக்குன்னாங்கன்னு சொன்னீங்க? அம்மா பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க, எங்கள் அத்தா வேணான்ட்டாரு. அத்தா ஏன் வேணான்ட்டார்? தனியாக கூட்டு போய் சொன்னாரா மகன்கிட்ட, டே மகனே, அந்த பொண்ணு இருக்கிறாளே அவள் உங்கள் அம்மா மாதிரி இருக்கிறான். ஏற்கனவே நான் முப்பது வருஷமாக கஷ்ட கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை நாசமாக போச்சு, என்னைய மாதிரி நீயும் போயிடாதுன்னு சொல்லி எங்கள் அத்தா வேணான்ட்டாரு அப்படின்னு சொன்னால் ஒரு நகைச்சுவை ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. அப்போ இதில் என்ன பார்க்கப்படுது? அவருக்கு பிடிக்குதா இவருக்கு பிடிக்குதான்னு பார்க்குறாங்களே தவிர சம்பந்தப்பட்ட அந்த மாப்பிள்ளைக்கு முன்னுக்கு பிடிக்கான்னு என்ன செய்யணும்? முதல்ல அதை கவனித்து பார்க்க வேண்டும். அப்போ Islam சொல்லக்கூடிய அடுத்த சட்டம் திருமண வாழ்க்கைக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் பின்னாடி பிரச்சனைகள் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குமா இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒரு அண்ணன் தம்பிக்கு ஒரே மாதிரி இருக்குதா? அண்ணனுக்கு சிவப்பு கலர்னா ரொம்ப பிடிக்கும், தம்பிக்காரனுக்கு சிவப்பு கலரை கண்டாலே ஆகாது, அப்படிலாம் இருக்கும். அண்ணங்காரன் என்ன செய்வான்? பிரியாணியை ரொம்ப விரும்பி சாப்பிடுவான், தம்பிக்கு பிரியாணியை கண்டாலே ஆகாது. அப்படிலாம் எத்தனையோ பல வித்தியாசங்கள் இருக்கலாம். அதனால் நம்ம எதையும் போய் அவங்களுக்கு திணிக்கக்கூடாது. அவங்களுடைய டேஸ்ட் எப்படி இருக்குதோ, அவங்களுடைய பார்வை எப்படி இருக்குதோ அது அவங்களுக்கு Islam வழங்கக்கூடிய உரிமை. நம்ம அதில் போய் நுழையக்கூடாது. அதை அவங்கள பார்த்து முடிவு செய்வதற்கு உரிய வழிகளை வசதிகளை நம்ம உண்டாக்கி கொடுக்க வேண்டும். இது அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பெண்ணுடைய சம்மதத்தை பெறுவது, அதே போல மாப்பிள்ளையினுடைய சம்மதத்தை பெறுவது.
சம்மதம் இல்லாமல் நடத்தப்படுகின்ற திருமணங்கள் Islam த்தில் செல்லாது. எங்கள் வாப்பா சொல்லிட்டாருன்னு சொல்லி அப்படி வந்து நின்றக்கூடாது. உண்மையிலே அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்க வேண்டும். அந்த பெண்ணுடைய சம்மதத்தை பெற்று தான் என்ன செய்யணும், கல்யாணம் பண்ணணும் என்று மார்க்கம் சொல்லுது. நபி அவர்கள் சொல்லும் பொழுது கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, விதவை பெண்ணாக இருந்தாலும் சரி, அனுமதி பெற்று சம்மதம் பெற்ற பிறகுதான் கல்யாணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி அன்னை ஆயிஷா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, விதவை பெண்ணு சொல்லிடுவா, அவளுக்கு கொஞ்சம் வெட்கம் கொஞ்சம் குறைவா இருக்கும். ஆனால் கன்னி பெண் என்பவள் எப்படி இருப்பாள், ரொம்ப வெட்க உடையவளாக இருப்பாளே, அவ எப்படி சம்மதம்னு சொல்லுவா? ஒரு கல்யாணம் முடிச்சுக்கிறியான்னு கேட்கும்போது அவ எப்படி சம்மதம்னு சொல்லுவா என்று கேட்கும்போது நபி அவர்கள் சொல்றாங்க, இது நுகா சுமா துஹா, அவள் மௌனமாக இருப்பதுதான் சம்மதம். அப்ப சட்டம் மாறுது. விதவை பெண்ணாக இருந்தால் இது சரி வராது. விதவை பெண்ணாக இருந்தால் சம்மதம் என்று வாயை திறந்து சொல்ல வேண்டும். ஆனால் ஒரு கன்னி பெண்ணாக இருந்தால் எப்படி, அவர்கள் வந்து ஒரு மௌனமாக இருந்தால் கூட மௌனம் சம்மதம் என்று எடுத்துக்கொள்ளப்படும். அப்ப இப்படி சம்மதத்தை பெற்றுத்தான் என்ன செய்யணும், கல்யாணத்தை முடிக்க வேண்டும் என்று இருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் கூட ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு சம்மதம் இல்லை, பெண்ணினுடைய சம்மதமே இல்லாமல் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ இந்த வழக்கு ரசூலுல்லாஹ்விட்ட வருது, இந்த மாதிரி என்னுடைய தகப்பனார் வந்து என்னுடைய சம்மதமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல் என்ன பண்ணாங்க, அந்த கல்யாணத்தை ரத்து பண்ணாங்கன்னு இருக்குது. அப்போ சம்மதம் இல்லாமல் நடத்தப்படுகின்ற கல்யாணம் வந்து Islam த்தில் வந்து கூடாது என்பதை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது, இஸ்லாமிய திருமண சட்டத்தில் ஒரு பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு பொறுப்பாளர் அவசியம். ஆணுக்கு பொறுப்பாளர் தேவையில்லை. ஆனால் பெண் என்ன செய்யணும், ஒரு பொறுப்பாளரை கொண்டுதான் அவர்கள் திருமணம் செய்ய வேண்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? வலின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வலி என்ற வார்த்தை அரபி வார்த்தை. இன்னைக்கு நம்ம மக்கள்லாம் அறியப்பட்ட வார்த்தையாக தான் இருக்குது. வலியை வச்சு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களா இல்லையா? வலி என்றால் என்ன? அந்த பெண்ணை ஒரு ஒரு பொறுப்பேற்று கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறது. அந்த பெண்ணுடைய அத்தாவோ, அந்த பொண்ணுடைய தாய் மாமாவோ, அல்லது அந்த ஊரில் இருக்கிற ஒரு ஒரு முக்கிய ஒரு பிரமுகரோ, ஒரு ஜமாத்து தலைவர் என்ன செய்யலாம், அந்த பெண்ணை பொறுப்பேற்று கொண்டு வழியாக இருந்து அவர்கள் மனம் முடித்து கொடுக்க வேண்டும். அதான் வலின்னு சொல்கிறாங்க. அந்த கல்யாணம் தான் Islam த்தில் செல்லும். வழி இல்லாமல் நடத்தப்படுற கல்யாணம் செல்லுமான செல்லாது. நபி அவங்க சொல்கிறாங்க, லா நிக்காக இல்லாபி வலியின், வழி இல்லாமல் நடத்தப்படுற திருமணம் கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நடக்குதா இல்லை? ரிஜிஸ்ட்ரி மேரேஜ் பண்ணுவாங்க, காதலித்திருப்பார்கள். அப்போ என்ன செய்வாங்க, போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பதிவு திருமணம் என்று சொல்லி சும்மா கையெழுத்து போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவோம். வழி இல்லை ஒன்றும் இருக்காது. அப்போ அது மார்க்கத்தில் கூட மாட்டக்கூடாது. முறைப்படி ஒரு வழி வச்சு தான் என்ன செய்யணும், கல்யாணம் செய்து வைக்க வேண்டும். இரண்டாவது, இதில் இன்னும் பல நன்மைகள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒரு வழி வச்சு கல்யாணம் செய்யக்கூடிய நேரத்தில் பெண்களுக்கு அதில் பாதுகாப்பு, ஏமாற்றப்பட மாட்டாங்க. இல்லைன்னு வைங்க, பெண்களை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இயற்கையாகவே பெண்களுக்கு வந்து இலகிய மனம் ஜாஸ்தி, அவங்கள ஈஸியாக கவுத்தி விட்டுருவாங்க, கவுத்தி விடக்கூடிய சூழ்நிலாம் இருக்குது. அப்போ எப்போ இந்த வழி இருக்கிறாங்க அவங்க கவனிப்பாங்களா இல்லையா? அந்த பெண்மணிகள் கவனிக்காவிட்டாலும் கூட வழி கவனிப்பார். இவன் யார், இந்த மாப்பிள்ளைக்காரன் யார், வச்சு காப்பாற்றுவானா, அவனுக்கு கட்டி கொடுக்கலாமா என்பதையெல்லாம் அவர் கவனிப்பார். அப்போ அது பெண்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்குது. அடுத்து என்ன நம்ம கவனிக்கிறோம், மகரை வாங்கி கொடுப்பாரா இல்லையா? அந்த பெண்ணுக்கு உரிய மகரை முழுமையாக வாங்கி கொடுப்பது போன்ற பொறுப்புகளை எல்லாம் அவர் தன்னுடைய கைவசத்தில் வச்சிருக்கிறார். அப்போ இந்த வழி திருமணம் என்பது வந்து ரொம்ப அவசியமாக இருக்கிறது. வழி இல்லாமல் திருமணம் செய்யக்கூடாது. பெண்கள் வந்து வழியோடு தான் வந்து திருமணம் செய்ய வேண்டும். இது அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்த திருமண இஸ்லாமிய திருமண சட்டத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன என்று பார்த்தால், மகர் கொடுப்பது. ஒரு மகர் என்றால் என்ன? கல்யாணம் முடிப்பதற்கு முன்பாக மணமகனின் சார்பாக மணமகளுக்கு ஒரு மணக்கொடை, இந்த திருமணத்தை முன்னிட்டு ஒரு பெரிய ஒரு செல்வத்தை, ஒரு பொருளாதாரத்தை மகராக கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுது. அதை திருமறை Quran அல்லாஹ் சொல்லும் பொழுது அவங்களுடைய மணக்கொடைகளை நிறைவாக கொடுங்கள், மனம் உவந்து கொடுங்கள். என்ன செய்யணும் அல்லாஹ்? ஆத்து நிசா சதுக்காத்திஹின்னு நிகழா, பெண்களுக்கு அவர்களுடைய ம மணக்கொடைகளை மகரை தாராளமாக கொடுங்க, மனம் உவந்து கொடுங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லும்போது எப்படி சொல்லுகிறான்? அதாவது ஒரு பெண்ணை ஒரு ஆள் தலாக் விடுறாரு. தலாக் விடுவதாக இருந்தால் அந்த பெண்மணிக்கு அவர் ஒரு குவியலையே கொடுத்துருக்கிறார். அது தங்க குவியலோ வெள்ளி குவியலோ என்னமோ ஒரு குவியல், விலை உயர்ந்த ஒரு பொருளுடைய குவியலாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட குவியலாக கொடுத்தாலும் சரி, அவர்களை வந்து டைவர்ஸ் பண்ணும் பொழுது அதை திருப்பி வாங்கக்கூடாது சட்டம் இருக்குது. இது தலாக் சட்டம், அதுக்குள்ள நான் நுழைய வரவில்லை. இங்க நம்ம கவனிப்பது என்ன, அப்போ அதை கொடுக்கலான்னு அர்த்தம். மகராக கொடுப்பதற்கு ஒரு குவியலையே கூட மகராக கொடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. அப்படி எல்லாம் கொடுக்க சொல்லி தூண்டி இருக்கிறான். அப்போ இது வந்து என்ன இருக்குது, ஒரு முக்கியமான ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அப்போ மகர் இன்னைக்கு கொடுக்குறாங்களா? மகரை கொடுக்கறது கிடையாது, ஏமாத்திடுவாங்க. பெண்களுக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. மகரை கொடுக்காம நூற்றி ஒன்று, இரநூத்தி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று செஞ்சிருவாங்க. அதை கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இந்த மகர் என்பது வந்து பெண்களுக்கு மிகப்பெரிய சேஃப்டிங்க. எப்படிப்பட்ட சேஃப்டி என்று சொன்னால், இப்போ ஒரு பெண்மணி வந்து ஒரு கல்யாணம் முடித்து வாழ்கிறார். அந்த கணவன் இவளை வந்து தலாக்கு விடுறான்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். தலாக்கு விடப்பட்ட பிறகு அந்த மகர் தொகை தான் இவளுக்கு சேஃப்டி. அதை வச்சு தான் என்ன செய்வார், தன்னுடைய காலத்தை கொஞ்சம் ஓட்டுவதற்கு, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அது ஒரு கரெக்டாக இருக்கும். இந்த மகரை கொடுக்காம எங்கெல்லாம் ஏமாற்றப்படுதோ அந்த பெண்கள் என்ன செய்யப்படுவாங்க, கல்யாணத்துக்கு பிறகு பாதிக்கப்படுவார்கள். அப்போ இது மாதிரியான நிறைய விஷயங்கள் எங்கே இருக்குது, இந்த மகர் விஷயத்தில் வந்து சூழ்ந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த பெண்களுக்கு வந்து கல்யாணம் முடிக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு மகரை கொடுக்க வேண்டும். மகரெல்லாம் கேட்டுக்கிறோம் முதல்ல. ஆனால் இன்னைக்கு என்ன செய்கிறார்கள், பெண்களுக்கு மகரையே கொடுக்காமல் வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. நூற்றி ஒன்றுன்னு சொல்லுவாங்க, அதை கூட கொடுக்க மாட்டோம். சில நேரங்களில் நூற்றி ஒன்று என்று மகரை எழுதுவார்கள். அதை கொடுப்பாங்களா? அதை கொடுக்க மாட்டார்கள். நூற்றி ஒன்று என்று எழுதப்பட்டதுன்னு சும்மா பேரில் நோட்டில் இருக்குமே தவிர அதை கூட கொடுக்காமல் ஏமாற்றுகின்ற ஒரு காட்சியை தான் பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் காலத்தில் வந்து சஹாபாக்களுடைய வாழ்க்கையில எடுத்து பாருங்க, மகரை கொடுத்து முடிச்சிருக்கிறாங்க. ஒரு சஹாபி ஒரு ரசூல்லா காலத்தில் வர்றாரு, நறுமணங்கள்லாம் பூசிட்டு வர்றாரு. ரசூல்லா கேட்குறாங்க, என்னப்பா நறுமணங்கள்லாம் பூசிட்டு வர்றியே, கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறாரு. அப்போ என்ன மகர் கொடுத்துருங்க ரசூல்லா அடுத்து கேட்குறாங்க. எவ்வளோ வாங்கினு கேட்கல, எவ்வளோ வரதட்சணை தந்தாங்கன்னு கேட்கல. என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ நீ மகராக கொடுத்தாய் என்று கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், நான் இந்த மாதிரி ஒரு பேரிச்சம்பழத்துடைய கொட்டை அளவு தங்கம் நான் என்ன பண்ணேன், மகராக கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ரசூல்லாவுடைய காலத்தில் உள்ள நடைமுறை என்ன, மார்க்க சட்டம் என்ன என்று சொன்னால், பெண்களுக்கு நம்ம என்ன செய்யணும், கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு உரிய மகர் தொகையை கொடுத்து தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், மனம் முடிக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வந்து வழிகாட்டி இருக்கிறது. அப்போ இன்னும் நிறைய சட்டங்கள் இருக்கின்றன. திருமண சட்டங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அதில் நிறைய விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இஸ்லாமிய திருமண சட்டத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அற்புதமான சட்டங்களை கொண்ட ஒரு வழிமுறையாக இஸ்லாமிய திருமண சட்டம் என்பது இருக்கிறது. அந்த சட்டங்களை அறிந்து இன்னும் நிறைய சட்டங்கள் இருக்கின்றன. நீங்கள் நீங்களே தேடி அதை படித்துக் கொள்ளலாம். Quran இலே சம்பந்தப்பட்ட வசனங்கள் இருக்குது, நபிமொழிகள்லையும் இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் தொகுத்து நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில், அந்த அடிப்படையில் நம்ம திருமணம் செய்யக்கூடிய நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தந்த அடிப்படையில் அல்லாஹ்வும் தூதரும் காட்டிய அடிப்படையில் நம்முடைய திருமணங்களை நம்ம அமைத்துக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நன்மக்களாக இஸ்லாமிய முறைப்படி திருமணம் செய்து மறுமையிலே வெற்றி பெறுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐம்பது ரூபாய் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் போடுறீங்க, நீங்கள் திருப்தியாக செஞ்சிருவீங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன செய்யுங்க, ஒரு இருபது பவுனை மட்டும் சேர்த்துக்கங்க, எழுபதா போடுங்க, ரெண்டு லட்சத்தோட சேர்த்து ஒரு அஞ்சு லட்சமாக கொடுத்துருங்க, சீர்வரிசையோடு சேர்த்து மாப்பிள்ளைக்கு ஒரு கார் மட்டும், உங்கள் பிள்ளைக்கு தான் கார், எங்கள் பிள்ளைக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஒரு காரை மட்டும் தாங்க அப்படின்னு என்ன செய்வார்கள், பேரம் பேசி வரதட்சணை வாங்கி மனம் முடிக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம்.